அனைவருக்கும் Dhinam Oru Thagaval சார்பாக இனிய வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு நாளை வந்திருக்கக்கூடிய சக்தி வாய்ந்த தை அமாவாசையின் முக்கியமான பதிவுங்க. நாளை தினம் முன்னோர்களை நம்ம வழிபட்டாலே போதும், நம்முடைய வாழ்க்கையே மாறும். எப்படிப்பட்ட கஷ்டங்களும் நிச்சயமாக நிவர்த்தியாகும். சில குடும்பத்தில் தொடர்ந்து எல்லா அமாவாசை நாட்களிலும் முன்னோர்களுக்கான காரியங்கள் பண்ணுறது, இந்த படையல் போடுறது, சாமி கும்பிட்றது, காக்காக்கு சாதம் வைக்கிறது, இது மாதிரியான எல்லா பழக்க வழக்கங்களும் இருக்கும். ஆனால் சில குடும்பத்தில் இது மாதிரியான பழக்கங்களே இல்லை, இல்லை நாளைக்கு எங்களால் செய்ய முடியல, வெளியூரில் இருக்கிறோம், வேறு எங்கேயாவது இருக்கோம் அப்படிங்கிறவங்க கூட நாளைக்கு எளிமையாக பசுவுக்கும் காக்கைக்கும் இந்த ஒரு பொருளை மட்டும் நீங்கள் தானமாக கொடுத்து பாருங்களேன். நிச்சயமாக அந்த நீங்கள் என்ன அந்த சிராத்தம் பண்ணால் நம்ம வந்து படையலிட்டால் என்னென்ன பலன்கள் கிடைக்குமோ அந்த எல்லா புண்ணிய பலன்களும் பசுவுக்கும் காகத்துக்கும் இந்த ஒரு பொருளை நம்ம தானமாக கொடுத்தா கிடைக்கும். நம்ம வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எப்படிப்பட்ட பித்ரு தோஷங்களும் பித்ரு சாபங்கள் இது எல்லாம் மாறி நம்முடைய வாழ்க்கை, குடும்பம் இது எல்லாமே பூந்தோட்டமாக மாறும். அப்படிப்பட்ட ஒரு சக்தி வாய்ந்த பதிவு தான் இப்போ நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை நீங்கள் இப்போ வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமே பார்த்துட்ருக்கீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எங்களுடைய எல்லா நல்ல நல்ல பதிவுகளுமே உடனுக்குடனே வரும். பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ பதிவை தெரிஞ்சுக்கலாம். நாளை வந்திருக்கக்கூடிய சக்தி வாய்ந்த இந்த தை அமாவாசைக்கு நம்முடைய சேனலை தொடர்ந்து பல பதிவுகள் கொடுத்துட்டே இருக்கும். அமாவாசைக்கான அந்த சமையலில் சேர்க்கக்கூடிய காய்கறிகளுக்கான ஒரு பதிவு தனியாக கொடுத்துருக்கோம். அதே மாதிரி நாளைக்கு ஏற்ற வேண்டிய முன்னோர்களுக்குடைய தீப வழிபாட்டு முறைகள் கொடுத்துருக்கோம். இது மாதிரி நிறைய பதிவுகள் தொடர்ந்து கொடுத்துக்கிட்டே இருக்கும். குறிப்பாக இந்த தை அமாவாசை நாளில் தான் நமக்கு அபிராமி பட்டருடைய வாழ்க்கையை மாற்றிய அந்த அற்புதமான ஒரு நாள். முழு அந்த அமாவாசை நாளை முழு பௌர்ணமி ஆக்கி நம்முடைய அம்பாள் வந்து ஒரு பக்தருக்காக இப்படி அந்த இருளை நீக்கி ஒளியை தந்த ஒரு அற்புதமான ஒரு நாள். அதற்கான ஒரு பதிகமும் நம்முடைய சேனலில் கொடுத்துருக்கோம். ஏன்னா சில வழிபாட்டு நாட்களில் இது மாதிரியான விசேஷமான பாடல்களும் தீப வழிபாடுகளும் நம்ம செய்கிறப்ப நமக்கே ஏதாவது கர்மாக்கள் இருக்குது, நமக்கு கஷ்டங்கள் தான் வரணும் விதி அப்படின்னு இருந்தால் கூட அந்த விதியை மாற்றக்கூடிய சக்தி, தலையெழுத்தை மாற்றக்கூடிய சக்தி இது மாதிரியான வழிபாட்டு நாட்களுக்கும் இந்த பதிகங்களுக்கும் இருக்கும். அதனால் நாளைய தினம் நம்ம கொடுக்கிற எல்லா விஷயங்களையும் கண்டிப்பாக நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கங்க. நிச்சயம் உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றம் ஏற்படும். அதே மாதிரி நாளைக்கு எல்லாருமே வந்து முன்னோர்களுக்கு படையலிடுவோம். நம்ம ராகுகாலம், யமகண்டம் இந்த நேரத்தை தவிர முன்னோர்களுக்கு நம்ம படையலிடலாம். ஒரு சிலருக்கு வந்து முன்னோர்களுக்கு எங்களால் இது மாதிரி படையல்லாம் எதுவுமே இட முடியல அப்படின்னாலும் பரவாயில்ல, இல்லை முன்னோர்களுக்கு நாங்கள் படையல் இட்டிருக்கோனாலும் பரவாயில்ல, இந்த ஒரு விஷயத்தை மட்டும் உங்களால் செய்ய முடிஞ்சால் நிச்சயமாக ரொம்ப ரொம்ப புண்ணியம் கிடைக்கும். அதுவும் நாளைக்கு இந்த உள்ள தை அமாவாசை வந்து ரொம்ப ரொம்ப விசேஷமான தை அமாவாசை. ஞாயிற்றுக்கிழமை இந்த பித்திருக்காரகனுக்கான அந்த சூரிய பகவானுக்கு உரிய ஒரு நாளில் வந்திருக்கிறதுனால நாளைய தினம் பசுக்களுக்கும் நம்ம காகத்துக்கும் இந்த ஒரு பொருளை கண்டிப்பாக தானம் பண்ணுங்க.
என்னன்னு கேட்டிங்கன்னா, எல்லாருமே நாளைக்கு படையலிடுறப்ப காகத்துக்கு சாதம் வைக்கிறப்ப கொஞ்சமாக கருப்பு எள் கலந்து நம்ம வந்து காக்காக்கு நம்ம சாதம் கொடுப்போம். நிறைய பேரால் முடிஞ்சவங்க அப்படி பண்ணுவாங்க. இப்போ முடியலை, தனியாக தான் இருக்கும், இப்போ பேச்சுலர்ஸாக தான் இருக்கும். அப்படிப்பட்டவங்க சிலர் என்ன பண்ணுறதுனே தெரியாமல் நம்ம வந்து தவிப்போம். அப்படி இருக்கிறவங்க நீங்கள் வந்து இந்த கருப்பு உருண்டை, அந்த எள்ளு உருண்டை இருக்குது பார்த்தீங்களா, அது மாதிரியான எள்ளு உருண்டை வாங்கி கொடுக்கலாம், எள்ளு பர்பி வாங்கி கொடுக்கலாம். இல்லாட்டி வெறும் கருப்பு எள்ளை மட்டும் வாங்கி கொஞ்சம் நாட்டு சர்க்கரை அது மாதிரி ஏதாச்சும் கலந்து உங்ககிட்ட என்ன அந்த உணவுப் பொருட்கள் இருக்கோ அதில் கூட நீங்கள் கலந்து கூட காக்காக்கு நீங்கள் வைக்கலாம். ஆக மொத்தம் இந்த கருப்பு எள்ளு வந்து கலந்த அந்த ஒரு உணவை, ஒரு பொருளை நம்ம காகத்துக்கு நாளைக்கு வைக்கிறதுங்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷங்க. நம்மளால் எப்படி வேணாலும் நம்ம முன்னோர்களுக்கு வழிபாட முடியும். மனசு இருந்தால் மார்க்கம் இருக்கும். அதனால் நீங்கள் எங்கே இருந்தாலும் பரவாயில்ல, இந்த ஒரு பொருளை மட்டும் நாளைய தினம் மறக்காமல் நீங்கள் பண்ணுங்கள். அதே மாதிரி இன்னொரு ஒரு முக்கியமான விஷயம், பசுக்களுக்கான அந்த தானம் கொடுக்கறது தான். எல்லாருமே இது மாதிரி அமாவாசை நாள் அப்படின்னு சொன்னோடனே உடனே ஓடி போய் அகத்திக்கீரையை நம்ம போய் வாங்கி ஒரு கட்டு வாங்கி அந்த பசுமாட்டுக்கு கொடுத்தா பசுமாடு சுற்றி வெறும் அகத்திக்கீரை கட்டாக கிடக்கும். ஆனால் பசுமாடு வாய் திறக்கவே திறக்காது. ஏன்னா ஒரு கை கீரை கட்டு சாப்பிடும், ரெண்டு கீரை கட்டு சாப்பிடும். இப்படி வயிறு முட்டை வெறும் கீரையாக சாப்பிட்டுட்டு இருந்தால் அதனுடைய உடல் நலத்திற்கும் கேடு பார்த்தீங்களா. உங்களால் முடிஞ்சால் வாழைப்பழம் வாங்கி கொடுக்கலாம். இல்லாட்டி இந்த பசுமாட்டுக்கு வந்து புண்ணாக்குன்னு சொல்லிட்டு அது பசுமாட்டுக்கான தீவனம் இருக்குது, வைக்கோல், புண்ணாக்கு, அது மாதிரியான ஏதாவது தீவனங்கள் வந்து நம்ம பக்கத்தில் உங்கள் வீட்டு பக்கத்தில் சிவன் கோவில் இருந்ததுன்னா கண்டிப்பாக கோசாலை இருக்கும் பார்த்தீங்களா. இல்லாட்டி பக்கத்துலேயே மாடு வளர்க்குறாங்க அப்படின்னா அவங்கக்கிட்ட அந்த அதற்கான தீவனங்களுக்கான ஏதாவது ஒரு தொகை நீங்கள் கொடுக்கறது, இல்லாட்டி அதற்கான பொருளாச்சும் நீங்கள் நாளை தினம் வாங்கி கொடுத்தீங்கன்னா அவங்க வந்து ஒரு 10 நாட்களுக்கோ ஒரு 5 நாட்களுக்கோ அந்த உணவை வந்து அந்த மாடுகளுக்கு தானமாக கொடுத்துருவாங்க. நம்ம அந்த நாளில் அந்த பசுக்களுக்கு ஒரு தானம் செய்த புண்ணிய பலன் கிடைக்கும். அதாவது மாட்டுக்கு போடுறோங்கிற பெருவழிக்கு வீணாக்காமல் இது மாதிரி ஏதாச்சும் ஒரு தொகை கொடுத்துட்டு வர்றது, இல்லை பொருட்கள் நம்ம வாங்கி கொடுத்துட்டு வந்தோன்னா நிச்சயமாக இதுவும் ஒரு அளவில்லாத ஒரு புண்ணிய பலன்கள் தாங்க கொடுக்கும். அதனால் உங்களுக்கு எப்படி முடியுதோ காகத்திற்கும் பசுமாட்டுக்கும் நாளைய தினம் தானமாக இந்த பொருட்களை மட்டும் கொடுத்து பாருங்க. நாளைய தினம் நீங்கள் எக்காரணம் கொண்டும் செய்யக்கூடாத ஒரு தவறு என்னன்னு கேட்டிங்கன்னா அசைவம் சாப்பிட்றது. நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமைங்கிறதுனால தெரியாமல் கூட நிறைய பேர் அசைவ உணவுகள் நீங்கள் பேச்சுலர்ஸாக இருக்கிறவங்க கூட எடுத்துக்குவீங்க. அதனால் அசைவ உணவுகள் கண்டிப்பாக தவிர்க்கணும். நிறைய பேர் முடி வெட்டுறது, ஷேவ் பண்ணுறது, நம்ம வந்து நகத்தை வெட்டுறது, அது மாதிரியான சின்ன சின்ன விஷயங்கள் கண்டிப்பாக நீங்கள் வந்து செய்யவே கூடாது. இது வந்து அமாவாசை நாட்களில் முற்றிலும் தவிர்ப்பது நல்லது. நிறைய பேர் நினைக்கலாம் அம்மா அப்பா இல்லாதவங்க இது மாதிரி தர்ப்பணம் பண்ணுறவங்க தானே இதெல்லாம் ஃபாலோ பண்ணணுன்ட்டு. அப்படி கிடையாதுங்க. அமாவாசை நாட்களில் எல்லாருமே நம்ம சொல்லுகின்ற விஷயத்தை நிச்சயமாக நம்ம தவிர்த்து வந்தோன்னா நம்முடைய குடும்பமும் நம்முடைய அடுத்தடுத்த வருங்கால சந்ததியினரும் நிச்சயமாக நல்லா இருப்பாங்க. அதனால் நாளைக்கு இது மாதிரியான பொருட்கள் தானம் பண்ணுங்க. இப்படி எங்கள் வீட்டு பக்கம் எதுவுமே வரல, பசுமாடும் கொடுக்க முடியல, காக்காக்கும் கொடுக்க முடியலன்னா நிச்சயமாக ஏதாவது தெரு ஓரத்தில் நமக்கு நாய்கள் இருக்கும். அந்த நாய்களுக்கு ஏதாச்சும் ஒரு 10 ரூபாய்க்கு ஒரு பிஸ்கட் பாக்கெட் வாங்கி கொடுங்க. இல்லை பூனையெல்லாம் இருந்துச்சுன்னா பூனைக்கு ஏதாவது ஒரு உணவுப் பொருள் கொடுங்க. இல்லாட்டி ஒரு பறவைக்கு ஒரு கைப்பிடி பச்சரிசி நீங்கள் எடுத்து வைக்கலாம். இல்லாட்டி பறவை கூட எங்கள் பக்கம் வரலமான ஒரே ஒரு கைப்பிடி பச்சரிசியை நீங்கள் லைட்டாக மிக்சியில் போட்டு நுணுக்கிட்டு அதை உங்கள் வீட்டுக்கு வெளியில் இருக்கக்கூடிய ரோட்டு ஓரத்தில் இருக்கக்கூடிய அந்த மரத்துக்கு கீழே வந்து நம்ம போட்டுட்டா கூட போதும், 1000 உயிர்களுக்கு அன்னதானம் செய்ததற்கான பலன் கிடைக்கும். நம்ம நிறைய வழிமுறைகள் சொல்லியிருக்கோம். இதில் ஏதாச்சும் ஒரு விஷயத்தையாச்சும் நீங்கள் நாளைக்கு தானம் பண்ணுங்கள். ஏன்னா நாளைக்கு வந்திருக்கக்கூடிய இந்த தை அமாவாசை மிக மிக உயர்ந்த ஒரு நாள். அதனால் நம்ம செய்கின்ற எல்லா விஷயத்துக்கும் நமக்கு எப்பயுமே வந்து நல்லது மட்டும்தாங்க கிடைக்கும். அதனால் இந்த ஒரு நாளை யாருமே தவற விடாதீங்க. இந்த பதிவானது கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறோம். பிடிச்சிருந்தா மறக்காமல் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் இதை பார்த்து பயன்பெறட்டும். நம்முடைய சேனலை நீங்கள் இப்போ வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமே பார்த்துட்ருக்கீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவுகள் சப்போர்ட்டுகள் எங்களுக்கு என்றைக்குமே கொடுக்கணும். மீண்டும் ஒரு நல்ல பதிவோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.